வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு நூடுல்ஸ் தான், எக் நூடுல்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்ம கடையில் அதிகமான காசு கொடுத்து வாங்கி பசங்களுக்கு கொடுக்காம நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்கு போ முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி பபுள்ஸ் வரவில் கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸை வந்து நம்ம இப்போ அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் நூ கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம நூடுல்ஸை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும், அது நூடுல்ஸ் வந்து நல்லா வெந்துடும். இந்த நூடுல்ஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ஹாட் வாட்டரை வந்து ஃபில்டர் பண்ணணும். அதுக்கப்புறமா நார்மல் கூல் வாட்டரில் விட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நூடுல்ஸ் வந்து உதிரி உதிரியாக சூப்பராக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காது. அது மட்டும் இல்லாமல் நல்லா தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு இதில் வந்து பெரிய பாத்திரத்தில் வச்சு அதை வந்து ஆற வச்சுடுங்க. இந்த நூடுல்ஸுக்கு தேவையான ஒரு அஞ்சு முட்டை எடுத்து நல்லா பொடி மாஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா அதே கடாயில் வந்து இந்த நூடுல்ஸ் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம பச்சை மிளகா போட்டுக்குவோம். பச்சை மிளகா வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். நான் வந்து எப்பயுமே சில்லி சாஸ் செய்ய ஊற்ற மாட்டேன், அதனால் வந்து பச்சை மிளகா வந்து அதிகமாகவே நான் போட்டு பண்ணுவேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெ வெந்தால் போதும், ரொம்ப கோல்டன் கலர் ஆகணும்னு கிடையாது. அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதம் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம அடுத்த காய் போடுறதுக்கு தயாராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நான் முதல்ல வந்து பீன்ஸ் தான் நான் முதல்ல போடுவோம். ஏன்னா பீன்ஸ் வந்து ஒரு பச்சை வாடை வந்து அடிக்கும். அதனால பீன்ஸ் வந்து கண்டிப்பாக எப்பயுமே முதல்ல போட்டு பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம மற்ற காய்கறிகள் போடும்போது சரியாக இருக்கும். இப்போ பீன்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா அதை வந்து பச்சை வாடை போகும் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து கேரட்டு, கோஸு, கேப்சிகம் போட்டு நல்லா வந்து இது பண்ணுங்க. வறுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த காய்கறிகள் வந்து வதங்கும். பார்த்தீங்கன்னா கேரட்டு பீ இதெல்லாம் பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகுது. நமக்கு வதங்கிச்சுன்னா நமக்கு ரெடியாக காய்கறி வந்து குக் ஆனாச்சுன்னா நமக்கு அதோட கலர் வந்து நேச்சுரலாக சேஞ்ச் ஆகும். அதனால் நம்ம இந்த பதம் போதும். இதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். தனி மிளகாத்தூளும் கரம் மசாலா தூளும் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ நம்ம மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பெப்பர் வந்து எப்பயுமே லாஸ்ட்டில் தான் போடணும், இறக்குறதுக்கு முன்னாடி போடணும். அதனால பெப்பர் வந்து எப்பயுமே முன்னாடி போட்டிருக்காங்க, போட்டாதீங்க. இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் மட்டுமே போதும். போட்டு இந்த காய்கறி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி அதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம மசாலா தூள் போட்டதுக்கப்புறமா கையை எடுக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும் காய்கறிகள். அடி பிடிச்சா நமக்கு நூடுல்ஸோட டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நீங்கள் கை விடாமல் தொடர்ந்து கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த மசாலா வந்து காய்கறிகளில் இறங்கும். இறங்கும் போது தான் நமக்கு அதோட டேஸ்ட்டு வரும். இறங்கினதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், காய்கறி எவ்வளோ இதாக வந்து வெந்து நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து தக்காளி சாஸ் போட போகிறேன். தக்காளி சாஸ் வந்து எவ்வளோ உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சாஸ் போட்டு கா காய்கறிகளை வந்து நான் மறுபடியும் கிளறி விடுறேன். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சிருக்க நூடுல்ஸை வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கையால் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இந்த நூடுல்ஸில் வந்து எல்லா இடமும் மசாலா மிக்ஸ் பண்ணி விடுற படுற அளவுக்கு நீங்கள் வந்து கிண்டி கிண்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பக்கத்துல இருந்தெல்லாம் எடுத்து எடுத்து நீங்கள் திருப்பி விட்டீங்கன்னாலே தெரியும். பாருங்கள், இப்போ வெள்ளை கலராக இருக்கிற நூடுல்ஸ் வந்து மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உண்மையாகவே பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்மியான செலவிலேயே நம்ம வீட்டில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி சுட சுட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பசங்களும் ரொம்ப விரும்பி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்களுடைய பசங்களுக்கு கொடுங்க. இப்போ இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆன மிக்ஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை வந்து பொடி மாஸ் மாதிரி பண்ணி வச்சுருந்தோம், உதிரி உதிரியாக பொடி மாஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அதை வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சிக்கன் இருந்தால் கூட நீங்கள் பொரிச்சு சிக்கனை வந்து இந்த டைமில் தான் நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம்.
பெப்பர் போட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், சூப்பரான ஒரு நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஓகே உறவுகளே, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவு. ஓகே உறவுகளே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு.